Welcome back to Soundarya Job Information. இன்றைக்கி நம்ம ஷேர் பண்ண போகிற ஜாப் அப்படின்னு பார்க்கும்போது இந்திய உச்ச நீதிமன்றம் சுப்ரீம் கோர்ட்லேருந்து ரிலீஸ் பண்ணியிருக்க ரீசன்ட் நோட்டிஃபிகேஷனை பற்றி தான் இந்த வீடியோ நம்ம ஷேர் பண்ண போகிறோம். ஆல்ரெடி இதே மாதிரி நிறைய ஜாப்ஸ் வந்து ஷேர் பண்ணியிருக்கோம், மறக்காமல் விசிட் பண்ணி பாருங்கள். இந்திய உச்ச நீதிமன்றத்துலேருந்து என்ன ஒரு நோட்டிஃபிகேஷன் ஷேர் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது அட்டெண்டர் அப்படின்ற ஒரு காலி பணியிடங்களுக்காக வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. மொத்தம் எண்பது காலி பணியிடங்கள் இருக்குது. ஸோ இந்திய உச்சநீதிமன்றம்னா ஆல் ஓவர் இந்தியா அப்படின்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும். இந்த ஒரு நோட்டிஃபிகேஷனை ஆகஸ்ட் செவன்டீன் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. பொசிஷன் வந்து அட்டனர். ஸோ எந்த கேட்டகிரி அட்டனன் அப்படின்னு பார்க்கும்போது குக்கிங்கில் இருக்கக்கூடிய அட்டனன் தான் வந்து போஸ்டிங் போயிட்டுருக்கு. மொத்தம் எண்பது காலி பணியிடங்கள் இருக்குது. இதுக்கான சேலரியாக இருபத்தி ஓராயிரத்தி எழுநூறுலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. டென்த்து குவாலிஃபிகேஷன் தான் பேசிக்ஸ். பட் இதில் பார்க்கும்போது cooking diploma or B S C cooking அந்த ரிலேட்டட் படிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது எக்ஸ்பெஷலி வந்து கேட்ரிங் படித்தவங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும் அப்படின்னு நினைக்கிறேன். எக்ஸ்பீரியன்ஸும் கேட்டிருக்காங்க. இது ஒரு கவர்மெண்ட் ஜாப். ஸோ குக்கிங் கேட்டகரிஸ்க்கு இது ஒரு பெஸ்ட் ஆப்பர்ச்சுனிட்டி தான் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ ஏஜ் லிமிட்டட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது ஸ்பெசிஃபிக்காக மென்ஷன் பண்ணியிருக்காங்க. பட் இது வந்து இந்திய உச்ச நீதிமன்றம்னால சில டாஸ்க்லாம் இருக்குது. ஸோ Online Apply பண்ண ஆஃப்டர் வந்து எக்ஸாம்ஸ் வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க டூ ஹண்ட்ரட் மார்க்ஸ்க்கு. ஸோ டூ டிவைடாக வந்து எக்ஸாம்ஸ் நடக்கும். அதுக்கு ஆஃப்டர் இன்டர்வியூ டுவெண்ட்டி மார்க்ஸ் அப்படின்ற மாதிரி வந்து கன்வெர்ட் பண்ணுறாங்க. ஸோ இது வந்து குக்கிங் ரிலேட்டட்னால பேசிக்ஸ் உங்களுக்கு படிச்சிருந்தவங்களுக்கு நல்லாவே தெரியும் எது ரிலேட்டடாக அவங்க வந்து கேட்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நம்ம Apply பண்ண போகிற அப்ளிகேஷன் அப்படின்னு பார்க்கும்போது W W W dot S C I dot government dot in. So இங்கே தான் நம்ம நோட்டிஃபிகேஷனை ஷேர் பண்ண போகிறோம். ஸோ தமிழ்நாட்டிலையும் வந்து எக்ஸாமுக்கான லொக்கேஷன் வந்து ஷேர் பண்ணுவாங்க. ஸோ Apply பண்ண லாஸ்ட்டு வந்து செப்டம்பர் பன்னெண்டு வரை டைம் இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்ம Online அப்ளிகேஷன் வந்து ஃபீ பே பண்ணி தான் வந்து பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ Apply ப்ராசஸில் நம்மளோட ஃபோட்டோ, சைன், சிக்னேச்சர் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கேன் பண்ணி சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ நிறையா வந்து நோட்டிஃபிகேஷனில் சில இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. மற்றபடி எல்லாமே குட் தான். ஸோ எக்ஸ்பீரியன்ஸ் கேட்குறாங்க, மினிமம் வந்து த்ரீ இயர்ஸ். ஸோ இப்போ ஆல்ரெடி வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கவங்க கண்டிப்பாக இந்த ஜாப்க்கு ட்ரை பண்ணலாம். கண்டிப்பாக ஒரு யூஸ்ஃபுல்லான ஜாபாக இருக்கும் அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஸோ கீழே Official Link அண்டு டிஸ்கிரிப்ஷன் இருக்குது, கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஓகேனா மறக்காமல் Apply பண்ணுங்கள். எதாவது எனி டவுட் இருந்தால் கமெண்ட் ஷேர்.